தமிழகத்தில் குறைந்த தேர்ச்சி விகிதம் அடைந்த 11 பொறியியல் கல்லூரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தேர்ச்சி விகிதம் குறையும் கல்லூரிகள் தரம் குறைத்து ஆய்வு செய்யப்படும். அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் பேட்டி. தாம்பரம் அடுத்த ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் 24வது பட்டமளிப்பு விழா மற்றும் சாய்ராம் தொழில்நுட்ப கல்லூரியின் 12வது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் வேல்ராஜ் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். இதில் பல்கலைக்கழக அளவில் 39 மாணவர்களுக்கு பதக்கங்களும் மொத்தம் 1474 பேருக்கு இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்களையும் வழங்கி மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் வேல்ராஜ் கூறுகையில், பொறியியல் படிப்புகளுக்கு தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருப்பதாகவும் அதே சமயம் தற்போது வளர்ந்து வரும் தொழில்நுட்பமான ஏ.ஐ. தொழில்நுட்பத்தை மட்டுமே மாணவர்கள் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை கொண்டுள்ளனர். இதில் தொழில்நுட்பம் எல்லா பிரிவுகளும் பயன்படுத்த முடியும். எனவே நாம் படிக்கும் எந்த பிரிவானாலும் அதில் தனி திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றார். மேலும் இந்த ஆண்டு பொறியியல் படிப்புகளுக்காக விண்ணப்பங்கள் தொடங்கப்பட்டுள்ள நிலையில் அதிகளவில் மாணவர்கள் விண்ணப்பித்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு பொறியியல் படிப்பிற்கான தர வரிசையில் 56 பொறியியல் கல்லூரிகள் 20% குறைவாக தேர்ச்சி வீதமே அடைந்திருக்கிறது. இதுபோன்ற கல்லூரிகளில் மாணவர்கள் கல்லூரியில் சேரும் முன்பே கல்லூரியின் தரத்தை அறிந்து செல்ல வேண்டும் என்றார். மேலும் குறைந்த தேர்ச்சி அடைந்த 11 கல்லூரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழகமும் ஆய்வு குறித்து தேர்ச்சி விகிதமுள்ள கல்லூரிகளில் ஆய்வு செய்து நடவடிக்கை என தெரிவித்தார்.
Don't have a easy targets. You will achieve that and you will get relaxed. So have a target which is not achievable. So you will be searching for new methodology, you will be searching for new way of things to do, and you will ensure that you are learning new things. So as our founder chairman said, முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. அதுதான் இங்கே ரெண்டுமே வாசகமாக போட்டிருக்கோம். So always have a thirst for new things, new avenues and new beginnings. Sairam has got BIS. இதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. BIS, Bharat, India is coming out with an Bharat standards, which is highly appreciated, and Sairam is the first institution to get 21001 EOMS certification from BIS. And we have clubs which has been established by BIS. So we have been established 6 months before. If Anna University have established newly 39 clubs in their BIS. So now we are getting பண்ண விஷயங்கள் வந்து ரிமெண்டரிங் ட்ரெமண்டஸ். ஏன்னா நீங்கள்லாம் போஸ்டில் போட சொல்லுவோம், ஞாபகம் இருக்கா? நிறைய பேர் மறந்துட்டீங்கல்ல. எக்ஸாமினேஷன்லாம் எழுதி உங்களுடைய ஆன்சர் ஷீட்ஸ்லாம் வந்து கொரியரில் போட சொல்லுவோம். கொரியர்காரங்க திட்டுறான், சார் என்ன சார் மூட்டை மூட்டையாக வருது அப்படின்னோட, இது எல்லாரும் பரீட்சை எழுதணும்னா எல்லாருக்கும் மார்க் போடணும் அப்படின்னு. கம்பர்ஷன் இந்த சொசைட்டி அதெல்லாம் மீண்டு இன்று மீண்டு எழுந்து கொண்டிருக்கிறோம்.
Let us make this nation proud by our action. 2047ல India ஒரு வல்லரசு நாடாக மாற்றி அண்ட் 23யை தாண்டி இருக்க மாட்டீங்க நிறைய பேர். ஸோ அடுத்த இன்னும் ஒரு 25 வருஷம் அப்படின்னா you will be in 50s. At the time you will be the working category people. From today onwards you are so. So அந்த 25 வருஷத்தில் உங்களால் எவ்வளவு efforts to make those things happen. I congratulate the Controller of Examination, both Sairam Engineering College and
Awarded today. The name of the rank holders: undergraduate, Civil Kaushalya with CGPA of 9. B Computer Science, Suresh Krishna with a CGPA of 9.39. So big round of applause for the rank holder. Next, B Computer Science, Manju Bhargavi with a CGPA of 9.36. Next we have our students from A big round of applause for the rank holders and continue your support. So next we have Bachelor with the CGPA of 9.35. Next we have Department of Next we have from Bachelor of Engineering ECE.
இன்று ஸ்ரீ சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜின் 24வது கிராஜுவேஷன் டே பட்டமளிப்பு விழாவும், ஸ்ரீ சாய்ராம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியினுடைய 12வது பட்டமளிப்பு விழாவில் இன்று காலையில் பங்கு பெற்றேன்.
1500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கே அவர்களுடைய பட்டங்களை வாங்கினார்கள் இந்த கல்லூரியிலிருந்து. இந்த கல்லூரியின் சிறப்பு அம்சமாக நான் பார்த்தது, நம்முடைய நாட்டில் இப்பொழுது ஹையர் எஜுகேஷன் குரோத் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஆனால் அந்த குவான்டிட்டி தான் இருக்கிறது, குவாலிட்டி மிஸ்ஸிங்காக இருந்தது. ஆனால் இங்கு வந்த பொழுது எனக்கு மனது சந்தோஷமாக இருந்தது என்னவென்றால், இந்த கல்லூரியில் குவாலிட்டிக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறார்கள். எல்லா துறையிலும் ஒரு ஸ்டார்ட் அப் கல்ச்சர், ஒரு research, innovation ecosystem, product development, எல்லா இடங்களிலும் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸை ஃபாலோ பண்ணுகிறார். அவர்கள் ரீசெண்டாக இரண்டு கல்லூரிகளுக்கும் ISO 21001 Bureau of Indian ஸ்டாண்டர்ட்ஸ்னால வாங்கியிருக்கிறார். எஜுகேஷன் சிஸ்டத்தில் ஒரு குவாலிட்டியை கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்தியாவில் இனிமேல் ஃபாஸ்ட்டு ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதுக்கு இந்த கல்லூரி நல்ல விதையிட்டிருக்குது. நான் ரீசெண்டாக பார்த்த நிறைய கல்லூரிகளில் இந்த கல்லூரியில் தான் ஒரு குவாலிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் நிறைய இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால அதனுடைய வளர்ச்சியையும் பார்க்க முடியுது. நிறைய பேட்டன் ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரு கல்லூரியில் ஒரு யூனிவர்சிட்டியில் தான் ஒரு 400 பேட்டன்ஸ் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறது, 100 பேட்டன்ஸுக்கு மேலே கிராண்ட் ஆனதெல்லாம் இருக்கும். இந்த கல்லூரியில் 200 பேட்டன்ஸ் கிராண்ட் ஆகிருக்கு. 80க்கு மேற்பட்ட ஸ்டார்ட் அப் வந்திருக்கு. மேலும் இந்த கல்லூரியில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்பொழுது அட்டானமஸ் ஆகிவிட்டார்கள். அட்டானமஸ் ஆவதற்கு முன்பு 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்கியிருக்கிறார்கள். இது எல்லாமே ஒரு குவாலிட்டி கான்செப்டை கடைபிடிக்கிறதுனால தான் இருக்கும். சேர்மன் அண்ட் சிஇஓ அவர்கள் ஒரு குவாலிட்டிக்காக எல்லா இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் புக்கையும் என்கிட்ட காமிக்கும் போது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஒரு காலேஜ் ஓனர்ஸ் வந்து ஒரு குவாலிட்டிக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது. கண்டிப்பாக இதனுடைய வளர்ச்சி மற்ற காலேஜுகளும் இதை கண்டிப்பாக, ஏன்னா ஒரு காம்படிட்டிவ் அட்மாஸ்பியர் இருந்தால் தான் எஜுகேஷனில் க்ரோத் இருக்கும். இந்த காலேஜை சென்னையில் உள்ள மற்ற கல்லூரிகளும் கண்டிப்பாக இந்த குவாலிட்டி கான்செப்ட்ஸை ஃபாலோ பண்ணுறதுனால நம்ம குவான்டிட்டி மட்டும் இல்லாமல் எஜுகேஷன், இன்ஜினியரிங் எஜுகேஷனில் ஒரு குவாலிட்டியும் வருங்காலத்தில் வருங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கு. இது +2 நிறைய கல்லூரிகளில் எல்லா மாணவர்களும் போய் mostly artificial intelligence, computer science இந்த சப்ஜெக்டுகளில் தான் ஜாயின் பண்ணணும்னு எல்லா காலேஜ்லையும் போய் கேட்குறாங்க.
ஆனால் நான் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, எல்லா பிரான்ச்சும் இனிமேல் எல்லாரும் போய் ஒரே ஃபீல்டில் படிச்சாச்சுன்னா ஆஃப்டர் 4 இயர்ஸ் அவங்களோட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ஒரே ஃபீல்டில் இருக்காது. எல்லா ஃபீல்டுலேயும் இருக்கும், எல்லா ஃபீல்டுலேயும் இருக்கும். ஆனால் இந்த எமர்ஜிங் டெக்னாலஜி எல்லாம் ஒரு டூல் தான். இந்த டூலை வந்து எல்லா ஃபீல்டு, அக்ரிகல்ச்சரல் செக்டார், ஒரு medical sector, health care sector, energy sector, எல்லா மேனுஃபேக்சரிங் செக்டார்லலாம் ஆட்டோமேஷன் வருது. அதுக்கு வந்து கோர் செக்டாரும் தெரியணும், இந்த எமர்ஜிங் டெக்னாலஜினோட நாலேஜும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்கணும். அது தெரியாமல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்களுக்கு தான் அந்த ஜாப் கிடைக்குதுன்னு எல்லாரும் அங்கே போய் அதிகமாக ஜாயின் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி ஒன்றே ஒன்று, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அவங்களோட திறமை, அவங்களோட இன்ட்ரெஸ்ட் எதில் இருக்குன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு இஷ்டமான ஒரு ஃபீல்டில் படித்தாச்சுன்னா அவங்க கஷ்டப்படாமல் நல்லா படிப்பாங்க. இல்லது லைஃப் ஃபுல்லாக இந்த 12th students வந்து அவங்களுக்கு எந்த ஃபீல்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஒரு இஷ்டம் இருக்குது, அதை கரெக்டாக பண்ணியாச்சுன்னா லைஃப் ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கலாம். அவங்க ஏதோ எல்லாரும் படிக்கிறாங்கன்னு ஒரு இடத்துல போய் ஜாயின் பண்ணியாச்சுன்னா அவங்க லைஃப் ஃபுல்லாக கஷ்டப்படுவாங்க. அதனால எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நான் இதனால சொல்கிறது என்னென்னா, உங்களோட இன்ட்ரெஸ்ட்டு, உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் ஒரு 2 நாள் உங்களுக்கே என்ன டேலண்ட் இவ்வளோ 12th வரைக்கும் படிச்சதுனால என்ன இருக்குது ஸ்கூல்ல இருந்து கிடைச்சிது அதை தெரிஞ்சுட்டு அந்த ஃபீல்டில் போயாச்சுன்னா என்ஜாய்ஃபுல்லாட்டு ஒரு படிக்கவும் செய்யலாம். அதுக்கு பிறகு ஜாபும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு ஃபீல்டை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு இன்வால்மெண்ட் அதிகமாகும். அப்படி இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்கும்போது அவங்க ஒரு தலை சிறந்த மனிதனாட்டு வரலாம். ஸோ அதை கஷ்டப்பட்டு போய் எதையாவது பண்ணக்கூடாது. அதுதான் ஸ்டூடெண்ட்ஸ்ட்டை நான்
கடந்த ஆண்டோட இந்த ஆண்டு
அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ கம்ப்யூட்டர் ஃபீல்டில் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்கிறதுனால எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு வர்றாங்க. ஆனால் எல்லாரும் ஒரே ஃபீல்டு தான் வேணும், ஒரு computer science, artificial intelligence, data science இந்த மாதிரி ஃபீல்டில் மட்டும்தான் படிக்கணும்னு நினைக்கிறாங்க. But it is wrong. எல்லா இன்ஜினியரிங் வந்து எல்லா ஃபீல்டுலேயும் இந்த சப்ஜெக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். நாங்கள் இப்போ சிலபஸ் எல்லாமே எல்லா கோர் இன்ஜினியரிங்கில் படிக்கிறவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட இந்த டெக்னாலஜி எல்லாம் படிக்கிறது மாதிரி கரிக்குலம்லாம் மாற்றியாச்சு. வெறும் இதை மட்டும் படித்தா பத்தாது. அதாவது ஒரு துறையில் ஆழமான நாலேஜும் ஆல்ரவுண்ட் நாலேஜ் எல்லா ஃபீல்டுலையும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் இனிமேல் ரொம்ப சக்ஸஸாக வர முடியும்.
இல்ல, எந்த IT field பொறுத்தவரை கம்ப்யூட்டர் அதெல்லாம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி.
இல்லை அதில்
ஏஐ தேவையா? பொதுவாக இன்ஜினியரிங் படிக்கிற எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
இல்லை எல்லாருக்கும் ஏஐங்கிறது என்னன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை எந்த ஃபீல்டில், ஒரு கமர்ஷியல் ஃபீல்டில், ஒரு பேங்கிங் செக்டர்லையும் யூஸ் பண்ணலாம், ஒரு எனர்ஜி செக்டரில் யூஸ் பண்ணலாம், ஒரு ஹெல்த் மெடிக்கல் செக்டரில் யூஸ் பண்ணலாம், லால கூட யூஸ் பண்ணலாம். ஸோ எந்த ஃபீல்டு படித்தாலும் அதில் வந்து எமர்ஜிங் டெக்னாலஜியும் தெரிஞ்சுக்கணும். அதனால எல்லா கல்லூரிகள்லையும் இப்போ எல்லா ஃபீல்டுன்னு தெரிஞ்சுட்டு இப்போ மைனர் டிகிரின்னு ஒன்று வைக்கிறோம். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெக்கானிக்கல் படித்தா கூட minor degree in artificial intelligence படிச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் தான் இனிமேல் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாங்க. ஒரே ஒரு இந்த மாதிரி ஒரு எமர்ஜிங் ஃபீல்டு மட்டும் தெரிஞ்சு பத்தாது, ஒரு கோர் செக்டர்லையும் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டா தான் நல்லா இருக்கும்.
பொதுவாக கடந்த போன வருஷமே வந்து
Intelligence open, artificial intelligence open
ஆமாம், இப்போ இந்த கல்லூரியில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை எஜுகேஷன் ஃபீல்டில் எப்படி கொண்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரலாங்கிறதுக்கு ஒரு ஸ்டார்ட் அப் ஒரு ஒன்று பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ரிசர்ச் இன்னோவேஷன் பண்ண போகிறாங்க. இந்த கம்பெனி நேம் என்ன? இது எட்வைஸ்லி.
Edwisely, Edwisely.
அந்த கம்பெனி வந்து ஒரு நல்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை எஜுகேஷன் செக்டரில் எப்படி கொண்டு வந்து ஒரு ஸ்டூடெண்டோட டேலண்ட்டை கண்டுபிடிச்சி அவங்க என்ன டைரக்ஷனில் போகலாம், என்ன அதை பற்றியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அது ஒரு நல்ல விஷயம். ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கே அவங்களோட ஸ்ட்ரென்த்து தெரியாமல் இருந்தாச்சுன்னா இந்த சாஃப்ட்வேர் வழியாட்டு, இந்த சிஸ்டம் வழியாட்டு அவங்களோட சில கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பண்ணியாச்சுன்னா அவங்களோட ஸ்ட்ரென்த்தை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ that எந்த டைரக்ஷனில் அவங்க ப்ரொசீட் பண்ணலாம், அதை பற்றி உள்ள ரிசர்ச் எல்லாம் இந்த கல்லூரி பண்ணுறாங்க. ஸ்டார்ட் அப் எக்கோ சிஸ்டம் ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் இருக்கிற இந்த ரூமு கூட அவங்க அந்த சஸ்டைனபிலிட்டி நல்லா ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் வந்தாச்சுன்னா என்ன ஆகும், குவாலிட்டி வரும். குவாலிட்டி வந்தாச்சுன்னா சஸ்டைனபிலிட்டி வரும். எல்லா உலகம் ஃபுல்லாக இப்போ சஸ்டைனபிலிட்டியில் மிஸ் ஒரு லேப்ஸ் இருக்கிறதுனால தான் எல்லாருமே இப்போ சஸ்டைனபிலிட்டின்னு பேசுகிறாங்க. இந்த சஸ்டைனபிலிட்டி வர்றதுக்கு எஸ்டிஜி கோல்ஸ் 17 கோல்ஸ்லாம் சொல்கிறாங்க. அந்த இதில் வந்து 17 கோல்ஸ், அதை வந்து இந்த காலேஜ் வந்து அந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸில் எல்லா ஆக்ஷன்லேயும் கொண்டு வரதுல ட்ரை பண்ணுறாங்க. Which is very much appreciated. அந்த சஸ்டைனபிலிட்டி வர்றதுக்கு குவாலிட்டி வேணும். அந்த குவாலிட்டி எப்படி வரும்னா ஸ்டாண்டர்ட்ஸ்னால தான் வரும். ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாத்தையும் ஸ்டாண்டர்ட்ஸை எல்லா சிஸ்டத்துலேயும் ஸ்டாண்டர்ட்ஸை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா குவாலிட்டி வரும். ஸோ அதில் தான் அவங்க நம்ம பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸோடு சேர்ந்து எல்லா ஆக்டிவிட்டீஸ்லையும் ஸ்டாண்டர்ட்ஸை கொண்டு வரதுக்காக சேர்மன் ட்ரை பண்ணுறாரு. It is to be highly appreciated. மற்ற இன்ஸ்டிடியூஷனில் அந்த குவாலிட்டியை பற்றி இன்னும் யாரும் ரொம்ப திங்க் பண்ணல. இவங்க அந்த குவாலிட்டி மோஸ்ட்லி இந்த டிவிஎஸ் கம்பெனியெல்லாம் குவாலிட்டியில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஜப்பனீஸ் வந்து ரொம்ப குவாலிட்டியில் இங்கே ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு சென்னை ரீஜனில் குவாலிட்டிக்காக ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த ஒரு கம்பெனி வந்து டிவிஎஸ் தான் நான் பார்த்துருக்கேன். டிவிஎஸ்ல ஒரு குவாலிட்டி இருக்கும். அதுக்கு பிறகு நிறைய கம்பெனிலையும் வந்திருக்குது. இப்போ எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் ஸ்ரீ சாய்ராமில் ஒரு நல்ல குவாலிட்டியை they are trying to bring. Definitely அது வந்து அப்படியே மற்ற இன்ஸ்டிடியூஷன்லையும் பெனட்ரேட் ஆனால் நம்ம இந்தியா எஜுகேஷன் சிஸ்டம் நல்லா வரும்.
இன்ஜினியரிங் எப்படி சார்? இன்ஜினியரிங்
இன்ஜினியரிங்ல தான் எல்லாமே எல்லா உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களும் இனிமேல் ஆட்டோமேஷன் ஆக போகுது. எல்லாரும் ஹியூமன் கூட இன்னும் ஒரு 10 வருஷத்துல மோஸ்ட்லி ஹியூமன் டு ஹியூமன் பேசுறதை விட ஹியூமன் டு மிஷின் இன்ட்ராக்ஷன் தான் நிறைய வரும். அப்போ அந்த மாதிரி ஆட்டோமேஷனுக்கு இனிமேல் உள்ள டெக்னாலஜிக்கல் க்ரோத் வந்து எல்லா ஃபீல்டுலேயும் என்ட்ரு ஆகும். அதனால இன்ஜினியர்ஸோட ரெக்குவயர்மெண்ட்டு ஏதாவது ஒரு சின்ன துறையில் நல்ல ஸ்கில் இருக்கு, எல்லாத்தையும் படித்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு சின்ன துறையில் இன்டெப்த் நாலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு கொண்டு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் will be abundant. அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக கேரியரில் இருக்க முடியும்.
சென்னை ஐஐடியில் வந்து பல ஆராய்ச்சிகளை பண்ணி புது பதிப்புகள்லாம் கொண்டு வராங்க. ஆனா இன்ஸ்டிடியூட் அது கிடையாது.
அண்ணா யூனிவர்சிட்டி நிறைய படிப்புகள், புது புது படிப்புகள், ஆராய்ச்சிகள். இப்போ வந்து ரிசர்ச் பார்க் ஐஐடியில் இந்தியாவிலேயே ஒரு ரிசர்ச், ஒரு entrepreneurial ecosystem, start up ecosystem IIT மெட்ராஸில் நல்லா கொண்டு வந்தாங்க. இப்போ அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டிலையும் பண்ணுறோம். இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த ஹைவேஸுக்கும் ரோட்டுக்கும் இடையில உள்ள இதில் ஒரு 2.8 lakh square ஃபீட்டில் ஒரு டெக்னாலஜி பார்க் வரப்போகுது. ஸோ அது இன்னும் ஒரு 2 வருஷத்தில் வரும். அது வந்தாச்சுன்னா அந்த ஸ்டார்ட் அப் எக்கோ சிஸ்டம் நம்ம சென்னையில் நல்லா வரும், தமிழ்நாட்டிலேயே நல்லா வரும். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஸ்டார்ட் அப் எக்கோ சிஸ்டம் ப்ரமோஷனுக்காக நிறைய எங்கள் கேம்பஸ்க்குள்ளேயே ஐடிஎன்டி ஹப்னு ஒன்று தமிழ்நாடு கவர்மெண்டோட யூனிட் இருக்குது. அது தவிர நிறைய start up eco system Atal incubation centre central government நல்லா பண்ணுறாங்க. அது நிறைய கல்லூரிகளில் இப்போ இந்த ஸ்டார்ட் அப் எக்கோ சிஸ்டத்துக்காக government of India Atal incubation சிஸ்டம்னு ஒரு 10 crores கொடுத்து ஒரு மோர் தென் 100 இன்ஸ்டிடியூஷனுக்கு கொடுத்து பண்ணுறாங்க. அந்த இன்ஸ்டிடியூஷன்லாம் அந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப் எக்கோ சிஸ்டம் வர்ற காலத்தில் நல்லா வரும்.
இந்த வருஷம் +2 முடிச்சு இன்ஜினியரிங் படிப்பு படிக்கிற மாணவர்களுக்கு துணைவேந்தரா நீங்க சொல்றாங்க.
துணைவேந்தரா நான் என்ன சொல்கிறேன்னா, இன்ஜினியரிங் படிக்கிறது நல்லது. ஆனால் அவங்களோட கம்பிட்டன்சி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து இன்ஜினியரிங்லேயே ஒரு மேத்தமெட்டிக்ஸ் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் படிக்கலாம். மேத்தமெட்டிக்ஸ் தெரியாமல் இருந்தாச்சுன்னா இன்ஜினியரிங்லேயே வேறு வேறு சப்ஜெக்ட் படிக்கலாம். இன்ஜினியரிங் எல்லாரும் மேத்தமெட்டிக்ஸ் ரெக்வயர்டு உள்ள சப்ஜெக்டை எடுத்துட்டு அங்கே போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுதான் ஒரு பெரிய தப்பு நடக்கும். இப்போ இன்ஜினியரிங் படிக்காமல் டிப்ளமோ முடிச்சு ஐடிஐ முடிச்சு சின்ன ஒரு விவோ கோர்ஸ், நான் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், பேச்சுலர் ஆஃப் வொகேஷனல் டிகிரின்னு ஒன்று இந்தியாவில் ஆரம்பித்தா அதை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேத்தமெட்டிக்ஸ் இல்லாமல் எப்படி இன்ஜினியரிங் படிக்கிறது மாதிரி நாங்கள் சிலபஸ் டிவைஸ் பண்ணுறோம். மேத்தமெட்டிக்ஸில் நல்ல மார்க் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு அவங்க லைஃப்ல கஷ்டப்படுறாங்க. அதையும் பார்க்குறோம். அவங்களுக்கு அந்த பிஓக்கு டிகிரி வந்து இப்போ அதுலேயே நாங்கள் ஏஆர் விஆர்ல இந்த வருஷம் கேம்பஸ்க்குள்ள ஒரு புது டிகிரி ஆரம்பிக்கிறோம். AR VR, visual augmented and visual reality. So அந்த கோர்ஸ் வந்து பிஓக்கில் இன்ஜினியரிங் லைனில் இருக்கும். ஆனால் அதில் கொஞ்சம் மேத்தமெட்டிக்ஸ் கம்மியாக இருக்கும். அது வந்து பசங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் மாதிரி. அது மாதிரி ஆல்ரெடி நாங்கள் காஞ்சிபுரத்து கேம்பஸில், எங்களோட காஞ்சிபுரம் கேம்பஸில் லாஜிஸ்டிக்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் 2 பிஓக் டிகிரி இருக்குது. அந்த பிஓக் டிகிரியில் இன்ஜினியரிங் படிக்கணும், ஆனால் மேத்தமெட்டிக்ஸ் ஸ்கில் இல்லை, அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பிஓக் டிகிரி படிக்கிறது
அடுத்த 20 வருஷத்துல எந்த தொழிலுக்கான கல்விகள் வந்து எது வந்து அடுத்த 20 வருஷத்துக்கு எது தொழில?
போகுது. அந்த ஆட்டோமேஷன் பண்ணுறது ஒரு உங்களோட இன்னோவேட்டிவ் திங்கிங் ஒரு அக்ரிகல்ச்சர்லேயும் இருக்கலாம், ஒரு ஹெல்த் செக்டர் தான் ரொம்ப நல்லா வளரப்போகுது. ஹெல்த் ஏன்னா ஹியூமன் ஃபைனலாக அல்டிமேட்டாக எல்லாரும் உலகத்தில் உள்ள எனர்ஜி எல்லாம் வளர்றதுனால கடைசி ஸ்பாயில் ஆகிறது ஹியூமன் ஹெல்த். ஸோ அந்த ஹியூமன் ஹெல்த்தை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இன்ஜினியரிங் ஆஸ்பெக்ட்ஸ் நிறைய வரப்போகுது. ஹெல்த் கேரில் இன்ஜினியரிங் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து நிறைய வரப்போகுது. அதில் வந்து எப்படி ஆட்டோமேஷன் பண்ணுறது, எனர்ஜி டெக்னாலஜியை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் பண்ணுறதுனால என்விரான்மெண்ட் டிசாஸ்டர் ஆகுது. ஸோ என்விரான்மெண்ட்டை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் நிறைய வரும். ஸோ ஃபைனலாக அல்டிமேட்டாக ஆட்டோமேஷன் வரும். ஆட்டோமேஷன் வர்ற டைமில் சில டிசாஸ்டர் ஆகும். அந்த டிசாஸ்டரை எப்படி கவுண்டர் பண்ணி சஸ்டைனபிள் க்ரோத் வருது. இந்த ரெண்டு வேர்டு ஆட்டோமேஷன், சஸ்டைனபிலிட்டி, இந்த ரெண்டுக்காக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி.
குறிப்பா வந்து அண்ணா கல்லூரி 56 கல்லூரி வந்து
அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட கம்பிட்டன்சியும் பார்த்துக்கணும். ஒரு கல்லூரியில் ஜாயின் பண்ணும்போது நீங்கள் ஜாயின் பண்ண போகிற காலேஜில் டீச்சர்ஸ்னோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். டீச்சர்ஸுக்கு வந்து ஒரு கல்லூரியில் நிறைய சேலரி கொடுக்கலன்னா நீங்கள் நல்ல எஃபிஷியன்ட் டீச்சர்ஸ் இருக்க மாட்டாங்க. பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை விட ஒரு கல்லூரியில் ஒரு நல்ல கல்லூரியான்னு பார்க்குறதுக்கு அங்கே உள்ள ஆசிரியர்கள் தான் முதல் இம்பார்ட்டன்ட் ரோல். அந்த ஆசிரியர்கள் இல்லாத காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணியாச்சுன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லைஃப் மிசரபிள் ஆகிடும். அது மாதிரி காலேஜில் வந்து 20% 10% தான் அட்மிஷன் நடக்குதுன்னா அங்கே வந்து நல்ல டீச்சர்ஸ் இல்லை, டீச்சர்ஸுக்கு சேலரி கொடுக்கல, அதனால அங்கே யாரும் இல்லை. அது மாதிரி காலேஜில் நேச்சுரலாக யாரும் போய் ஜாயின் பண்ண மாட்டாங்க. இன்னும் இக்னரண்டாக சில ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கல்லூரி நடத்துகிறவங்களும் ப்ரைமரி இம்பார்ட்டன்ட் வந்து டீச்சர்ஸுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா டீச்சர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆன் the இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை விட இன்வெஸ்ட்மெண்ட் ஆன் the teachers இருந்துச்சுன்னா காலேஜினோட க்ரோத்து நல்லா இருக்கும். எனக்கு ஒரு காலேஜுக்கு ஒரு ரேங்க், ஒரு காலேஜுக்கு ரேங்க் பண்ணுறது நான் ஒரு செகண்டில் பண்ணிட முடியும். அந்த ஒரு total annual expenditure on teachers salary divided by number of students studied, இந்த இது வந்து ஒரு வேல்யூ வந்து கிடைச்சிச்சுன்னா எந்த காலேஜ் டாப் ரேங்க்ல இருக்கோ அந்த காலேஜ் தான் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரிஃபர் பண்ணுற ஃபர்ஸ்ட் காலேஜாக இருக்கும். Annual expenditure on teachers salary இது மட்டும் என்ன இருக்குன்னு ஒரு காலேஜில் உள்ள ஒரு ரேங்கை போட்டோம்னா அந்த காலேஜ் ரேங்கும் ஸ்டூடெண்ட்ஸை ஆப்ட் பண்ணுற காலேஜும் பார்த்தோன்னா இந்த ரெண்டு ரேங்கும் ஒரே, இது இன்புட் அது அவுட்புட். இடையில நிறைய ப்ராசஸ் பராமீட்டர் இருக்கலாம். ஆனால் இன்புட் பராமீட்டர் வந்து annual expenditure on salary to the teacher, இதில் உள்ள ரேங்கும் ஃபைனல் அவுட்புட் என்ன, students interest to join that college. இந்த ரேங்க் பண்ணாலும் இந்த ரெண்டு ரேங்கும் ஒரே மாதிரி இருக்கிறத நான் நிறைய ரிசர்ச் பண்ணிருக்கேன்.
அந்த மாதிரி கல்லூரி இருந்ததுன்னா நடவடிக்கை
இந்த மாதிரி கல்லூரியில தகுதி நீக்கம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ,
அதாவது பர்சன்டேஜ்ல கம்மியா இருக்கிற கல்லூரிகளுக்கு நடவடிக்கை.
அது நடவடிக்கை இப்போ நாங்கள் இந்த வருஷம் ஒரு 11 காலேஜை 5% கீழே இருக்கிற ஒரு 11 காலேஜை க்ளோஸ் பண்ணுறோம், பப்ளிகேஷன் கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறோம். இது நிறைய கொடுக்கலாம். ஆனாலும் ஒரு காலேஜ் ஆரம்பித்து வச்சுட்டு அவங்க நெக்ஸ்ட் இயரில் நல்லா பண்ணிடலாம் பண்ணிடலாம் நினைக்கிறாங்க. பட் நினைச்சா மட்டும் போதாது, ஆக்ஷனும் வேணும். ஆக்ஷன் வந்து ஒரு டீச்சர்ஸை கொண்டு வந்தால் ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துடும். அதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஒரு காலேஜ் ஓனர்ஸ்னா டீச்சர்ஸை நல்ல இண்டஸ்ட்ரியில் உள்ளவங்களெல்லாம் டீச்சிங்க்கு வர வைக்கலாம், நிறைய சேலரி கொடுத்தா வந்துடுவாங்க. ஸோ அப்போ அதுக்கு பிறகு ஸ்டூடெண்ட்ஸோட கேப்பபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகும். Okay, thank you very much.
Thank you.